Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, அல்லது மற்ற நண்பர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருமே நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணுங்கிறதுக்காக முக்கியமான இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத கேட்டுக்கிற நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இது ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் உச்சம் பெற்று காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே கேது பகவான் உள்ளார். மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்தில் சனி மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல தகவல் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் இப்பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகளை நீங்கள் காண்பதற்கான ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாக மலரும். இன்றைய தினம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது பாகப்பிரிவினை சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உங்கள் அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக இருக்கலாம், பங்கீடுகள் சம்பந்தமாக இருக்கலாம். எந்த விதமான ஒரு பூமி சம்பந்தமான பிரச்சனைகளும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுதுங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க இருப்பீங்க.
இன்றைய தினம் உங்க வீடை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து அடிக்கடி வந்து போகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. பிசினஸ்ல அபார வளர்ச்சி இன்றைய தினம் ஏற்படும். தன லாபங்கள் நல்லா அதிகமாகவே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் உயர்ந்து செல்வ செழிப்பான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்கு. எனவே வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்று உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க வந்து வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வாழ்க்கையில நீங்க அக்கறை காட்ட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரியோர்களுடைய பெரியோர்கள் உங்க வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று அவர்களுடைய யோசனைகளின் பிரகாரம் உங்க பணத்தை வந்து எப்படியெல்லாம் சேவிங்ஸ்ல வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்கிறத நீங்க கேட்டு பெற்று ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க குடும்ப உறுப்பினருடைய நம்பிக்கையை காப்பாற்றணும்னா கோபத்தை வென்றே ஆகணுங்க. கோபத்தை இன்றைய தினம் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த தவறுகளை பச கசப்பான சில பழைய நினைவுகள் உங்க மனசுல மீண்டும் அதை கொண்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில கஷ்டப்பட வேண்டாம் நண்பர்களே. உங்களது மனம் வென்ற காதலரின் சிறிய சிறிய தவறுகளை நீங்கள் மன்னித்து பக்குவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது காதல் வாழ்க்கையில நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தர உதவிகரமாக அமையும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் உங்கள் சீனியர்களை வந்து சாதாரணமாக கருதிடாதீங்க. கொஞ்சம் அலட்சியமாக ஏளனமாக நடந்து கொள்ள வேண்டாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணம் தான் உங்கள் வாழ்க்கையில நடந்த மிக இனிமையான சம்பவம் அப்படின்றத நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சுபகாரியம் நிமித்தமான விரயங்கள் இப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும் என செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு எதிராக இருந்தால் எல்லாமே உங்கள் எதிர்பார்ப்புகள் தகுந்த மாதிரி இன்றைக்கு நடக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு தருவாங்க. சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வியாபாரத்தில் ஏற்படுத்துறது மூலமாக உங்களது லாபங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு புதுவிதமான சில அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நாங்கள் சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக எங்களுடன் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் நமது துலாம் ராசி நண்பர்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வீட்டில் வந்து சுபகாரியம் ஒன்று நடத்துவதற்கான நல்ல ஏற்பாடுகள் இப்போ நீங்கள் செய்யலாங்க. சுபகாரியம் தொடர்பான சில விரயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடத்துவதற்கான அருமையான தருணம் என்பதால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வீட்டிலேயே உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்து மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களது ஆசைகள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மன நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள்ங்க. அதிலும் பூமி சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு. பூமி சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் சொத்து பங்கீடுகள் ஏதாவது நீங்க ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அதற்கு சிறந்த தருணம் இன்றைய தினம். ஸோ பங்கீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா அது எல்லாமே இன்னைக்கு நீங்கி இன்றைய தினம் உங்களது மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பங்கீடுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப பிரகாசமா இருக்கு நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகள் இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்திட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அடைகிறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கும்படி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தாராளமாக ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.